ஆண்டவர் என்னை தெரிந்து கொண்ட அந்த காலகட்டத்துல என்னிடத்தில் இல்லாத கெட்ட பழக்கம் என்பதே இல்லை. நான் சில நேரத்துல இந்த மேடையில நிறைய முறை சாட்சி சொல்லியிருக்கேன். 7 வருஷத்துல பல ஆயிரம் மேடைகள் போயாச்சு, பல இடங்களுக்கு போயாச்சு. நம்மளுடைய ஃபேஸ்புக்ல 2-3 பேர் எக்கச்சக்கமா இருக்கு. அத லட்சக்கணக்கான மக்களை சந்திச்சாச்சு, லட்சக்கணக்கான அசாத்தியமான விடுதலைகளை தேவன் தந்தாச்சு. எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்து ஒரு பக்குவத்துக்குள்ள கொண்டு வந்து நிறுத்திருக்காரு. அந்த பக்குவம் தான் இந்த மாதிரி டிஸ்டர்ப் பண்றவங்களையும் கோவப்படாம, இப்படி டிஸ்டர்ப் பண்ணிட்டாருன்னா அவங்களை கோவப்படுத்தாம. அந்த பக்குவம் என்ன? சில நேரங்களிலே தேவன் சோதிக்கும் பொழுது கூட தேவன் ஏதோ யாரோ ஒருத்தருக்கு பேசுறாரு என்பதை புரிந்து பேசுறார். ஆண்டவருக்காக ஊழியம் செய்யணும்னு வாஞ்சை இருந்துச்சு, ஆனா வாய்ப்பு இல்லை. கொரோனால எல்லாத்தையும் மூடிட்டாங்க. மூடினதுனால வாஞ்சை மாத்திரம்